செங்கேழ் அடுத்த சினவடிவேலும் திருமுகமும் பங்கே நிறைத்த நற்பன்னிரு தோளும் பதுமமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரனென எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே. திருப்புகழ் நேரம் அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பு கலந்த பணிவான வணக்கங்கள். இன்றைய திருப்புகழ் மதியால் வித்தகனாகி என்று தொடங்குகின்ற நாலு வரி பாடல். இது கருவூரில் வீற்றிருக்கும் முருகன் மேல் அருணகிரிநாதர் அருளிய நாலு வரி பாடல். சந்தம். தன தான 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 தன தான. மதியால் வித்தகனாகி மனதால் உத்தமனாகி, மதியால் வித்தகனாகி மனதால் உத்தமனாகி பதிவாகி சிவஞான பரயோக தருள்வாயே. பதிவாகி சிவஞான பரயோக தருள்வாயே. மதியால் வித்தகனாகி மனதால் உத்தமனாகி பதிவாகி சிவஞான பரயோக தருள்வாயே. நிதியே நித்தியமே என் நினைவே நற்பொருளாயோய், நிதியே நித்தியமே என் நினைவே நற்பொருளாயோய், கதியே சொற்பரவேலே கருவூரில் பெருமாளே, கதியே சொற்பரவேலே கருவூரில் பெருமாளே. நிதியே நித்தியமே என் நினைவே நற்பொருளாயோய், கதியே சொற்பரவேலே கருவூரில் பெருமாளே. மதியால் வித்தகனாகி மனதால் உத்தமனாகி பதிவாகி சிவஞான பரயோக தருள்வாயே. நிதியே நித்தியமே என் நினைவே நற்பொருளாயோய், கதியே சொற்பரவேலே கருவூரில் பெருமாளே.
பதிவாகி சிவஞான பரயோக தருள்வாயே. கதியே சொற்பரவேலே கருவூரில் பெருமாளே. பாடலின் பொருள் விளக்கம் பார்ப்போம். மதியால் வித்தகனாகி மனதால் உத்தமனாகி பதிவாகி சிவஞான பரயோகத் தருள்வாயே. என் புத்தியை கொண்டு நான் ஒரு பேர் அறிவாளனாகி, இந்த புத்தியை கொண்டு படித்து அறிவை வளர்த்து கொண்டு நான் ஒரு பேர் அறிவாளனாகி, எந்த ஒரு பாடத்தையும் எடுத்து படித்தால் அதிலே மனது ஒப்பி படித்தால், சிறுவயதில் படித்தால் அது எவ்வளவு வயது வருடம் ஆனாலும் அது அப்படியே மனதிலே நின்றுவிடும். இதைத்தான் ஔவையார் இளமையில் கல்வி என்றார். இளம் வயதிலேயே படிக்க வேண்டும். 21 வயதுக்குள் நாம் இங்கே சர்வகலாசாலை பட்டம் வாங்கி விடுகிறோம். மனதால் உத்தமனாகி என் மனம் நன்னெறியில் செல்ல அதனால் நான் ஒரு உத்தம மனிதனாகி, உத்தமனாக வேண்டுமென்றால் அவன் கண்டிப்பாக உண்மையே பேசுதல் வேண்டும். அப்பொழுதுதான் உத்தமனாயிரு என்று ஔவையார் கூறியிருக்கிறார். மனதால் உத்தமனாகி என்றால் என் மனம் நன்னெறியின் நல்ல நெறியிலே, அறங்கள் என்ன கூறப்பட்டுள்ளதோ, அறநூல்கள் என்ன கூறியிருக்கிறதோ அதுபடி செல்ல, அதனால் இந்த ஆன்மாக்களும் அன்பர்களும் ஒரு உத்தம மனிதனாகி பதிவாகி சிவஞான பரயோகத்தருள்வாயே. சிவஞானத்தில் என் சிந்தையை ஊன்றுவதாகி, சிந்தை ஊன்றுவதாகி, மேலான யோக வழியை நான் பற்றும்படியாக முருகா அருள் புரிவாயாக என்று கேட்டுக்கொள்கிறார். இதிலே மனதை ஒருமுகப்படுத்தி மதியை அதிலே நிறுத்தி படித்து பேரறிவாளனாகி உத்தம மனிதனாகி சிவஞானத்தில் என் சிந்தை ஊன்றுவதாகி மேலான யோக வழியை நான் பற்றும்படி அருள் புரிவாயாக முருகா. நிதியே நித்தியமே என் நினைவே நற்பொருளாயோய், என் செல்வமே அழிவில்லா பொருளே எனது தியானப் பொருளே. நினைவு நினைவு எப்பொழுதும் முருகன் மேல் இருக்க வேண்டும் என்கிறார். தியான பொருளே, சிறந்த பேரின்ப பொருளானவனே முருகா. கதியே சொற்பரவேலே கருவூரில் பெருமாளே, எனக்கு புகலிடமே. கதி என்றால் இவரை விட்டால் எனக்கு கதி இல்லை என்று கூறுவார்கள். ஆகையால் எனக்கு புகலிடமே எல்லோராலும் புகழப்பெறும் மேலான செவ்வேலே, உன்னிடம்தான் எனக்கு புகலிடமே, உன்னிடம்தான் நான் இருக்க வேண்டும் என்கிறார். கருவூர் தலத்தில் எழுந்தருளியுள்ள பெருமாளே. இந்த கருவூர் திருச்சிக்கு மேற்கே ஒரு 50 மைல் தொலைவிலே உள்ளதாகும். சோழ நாட்டின் தலைநகராக இருந்தது. கருவூரில் தான் கரிகாலன் ஆட்சி செய்து வந்தார். அது வஞ்சி என்றும் கூறுவார்கள். இப்பொழுது இந்த கருவூரிலே நிறைய கம்பளங்களும் பெட்ஷீட்டுகளும் தயாரிக்கும் கம்பெனிகள் நிறைய உள்ளது. இது கரூரில் உள்ள முருகன் கோவில் மிகவும் பிரசித்தி பெற்ற முருகன் கோவில். ஆகையால் இந்த கருவூரில் பெருமாளே, அவரை நினைத்து நாம் மதியால் வித்தகனாகி புத்தியை கொண்டு ஒரு பேரறிவாளனாக ஆக வேண்டும். இது வேண்டிக் கொண்டால் எந்த ஒரு பாடத்திலும் கவனக்குறைவே இருக்காது.
அவர்களுக்கு ஞாபக சக்தி வளரும். இதை சிறு குழந்தைகளுக்கு 1 முதல் 5 வரை படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இந்த பாடலை தினமும் பாடச் சொல்லுங்கள். அவர்கள் பரீட்சையிலே அவருக்கு அதிக மதிப்பெண்களும் மனது படிப்பிலே ஈடுபாடும் வளரும். இது கண்கூடான உண்மை.
மதியால் வித்தகனாகி மனதால் உத்தமனாகி, மதியால் வித்தகனாகி மனதால் உத்தமனாகி, பதிவாகி சிவஞான பரயோக தருள்வாயே, பதிவாகி சிவஞான பரயோக தருள்வாயே. மதியால் வித்தகனாகி மனதால் உத்தமனாகி, பதிவாகி சிவஞான பரயோக தருள்வாயே. நிதியே நித்தியமே என் நினைவே நற்பொருளாயோய், நிதியே நித்தியமே என் நினைவே நற்பொருளாயோய், கதியே சொற்பர வேலே கருவூரில் பெருமாளே, கதியே சொற்பர வேலே கருவூரில் பெருமாளே. நிதியே நித்தியமே என் நினைவே நற்பொருளாயோய், கதியே சொற்பர வேலே கருவூரில் பெருமாளே.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மீண்டும் நாளை சந்திப்போம்.